ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, ரொம்பவே சக்தி நிறைஞ்ச ஒரு பழத்தை பத்தி தாங்க பேச போறோம். சாதாரணமா ரமலான் நேரத்துல அதிகமா பார்க்கப்படுற ஒரு அற்புதமான பழம் தான். நம்ம குழந்தையில இருந்து முதியோர் வரை எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பழம் அதுதாங்க பேரிச்சம்பழம். ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே உடம்பு சூடு ஏறும், சக்தி அதிகமாகும். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடலாமா, எத்தனை பேரிச்சம்பழம் சாப்பிடணும், யாருக்கெல்லாம் ஒத்துக்காது, இப்படி எல்லாருக்குமே ஏகப்பட்ட சந்தேகங்கள் இன்னைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. இந்த சந்தேகத்துக்கு எல்லாத்துக்குமே தீர்வளிக்கிற மாதிரி தான் இன்னைக்கு நம்ம வீடியோ இருக்க போதுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், பேரிச்சம்பழம் அப்படின்னா என்ன? பேரிச்சம்பழம் பழ வகையை சேர்ந்த ஒரு பழம். அதிகமா Saudi, Iran, Iraq, Egypt, UAE போன்ற நாடுகள்ல விளையுது. உலர்ந்த பழமா நம்ம ஊர்ல நிறையவே கிடைக்குங்க. இயற்கையான இனிப்பு, நேச்சுரல் சுகர் இதுல ரொம்பவே அதிகம். கரும்பு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை மாதிரி ஆபத்து இல்லாததுங்க. உடனடியா சக்தி தர ஒரு அற்புதமான பழம்னா அது இந்த dates தான். பேரிச்சம்பழம் அப்படின்னு சொன்னாலே இரும்பு சத்து நிறைஞ்ச ஒரு பொருள் தான் நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அதுல இரும்பு சத்து மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறையவே ஊட்டச்சத்துக்களும் நிறைஞ்சிருக்கு. குழந்தைகளுக்கு தினமும் கொடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான உணவுனா அது இந்த பேரிச்சம்பழம் தான். ஆனா பெண்கள் தினசரி இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது அவங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குன்றதை பத்தி விரிவா இன்னைக்கு நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழத்துல வெறும் இரும்பு சத்து மட்டும் இல்லைங்க, நிறைய நார் சத்துக்களும் புரதங்களும் இருக்கு. இந்த பேரிச்சம்பழத்துல இயற்கையாவே இனிப்பு சுவை அதிகமா இருக்கிறதால மிதமான அளவுல எடுத்துக்கொள்றது ரொம்பவே நல்லது. ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் தினசரி உணவுல சேர்த்துக்கொள்ளலாம். அதனால இனப்பெருக்க ஆரோக்கியம் மேம்படுது. பேரிச்சம்பழத்தை தினமும் எடுத்துக்கொள்றதன் மூலம் பெண்களோட கருவளம் மேம்படுதுங்க. இனப்பெருக்க மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். பேரிச்சம்பழத்துல உள்ள வைட்டமின் B6, potassium உள்ளிட்டவை இனப்பெருக்க மண்டல ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. பேரிச்சம்பழத்துல இயற்கையாவே புரதங்கள் அதிகமா இருக்கு. இது எலும்புகளோட ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவுது. பொதுவாகவே பெண்கள் தான் அதிகமா இரும்புச்சத்து குறைபாட்டாலையும் கால்சியம் குறைபாட்டாலையும் பாதிக்கப்படுறாங்க. தினமும் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வரும்போது எலும்புகள் உறுதியாகிறதோட ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற ஆபத்துக்களையும் இது குறைக்குதுன்னு சொல்லலாம். எலும்புகளை வலிமையாக்குது. இரும்புச்சத்து குறைபாடு அதிகமாகுதுங்க. இந்திய முழுக்க பெண்கள் அனிமியா அப்படின்ற ரத்த சோகையால பாதிக்கப்பட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 70% மேல பெண்களுக்கு ரத்த சோகையும் அதுக்கு காரணமான இரும்புச்சத்து குறைபாடும் இருக்கிறதா மருத்துவ ஆய்வுல அறிவிக்கை கொடுத்திருக்காங்க. இதை சரி செஞ்சு இரும்பு சத்து பற்றாக்குறையை ஏற்படாம தடுக்க இந்த பேரிச்சம்பழம் உதவி செய்யுமா. நார்ச்சத்துக்கள்ல இது நிறையவே இருக்குங்க. பேரிச்சம்பழத்துல நார்ச்சத்துக்கள் மிக அதிக அளவுல இருக்கிறதால பொதுவா நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ள உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது அது மலச்சிக்கல் உண்டாகாம பார்த்துக்கொள்ளும். பெண்களுக்கு ஏற்படுற அஜீரண கோளாறுகளையும் அதனால ஏற்படுற மலச்சிக்கலையும் இது சரி செய்யுதுன்னு சொல்லலாம். குறிப்பா கர்ப்பிணி பெண்களுக்கு ஏற்படுற அடிக்கடி மலச்சிக்கல் பிரச்சனையை இது சரி செய்ய உதவுதுன்னு சொல்லலாம். இயற்கையான இனிப்பு கொண்ட ஒரு பழங்க. பேரிச்சம்பழத்துல இயற்கையாகவே இனிப்பு சுவை அதிகமா இருக்கும். அதனால மற்ற ஸ்வீட் கிரேவிங்ஸ், ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டிய அப்படின்ற எண்ணத்தை எல்லாத்தையுமே இந்த பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதன் மூலம் நம்மளால தவிர்க்க முடியும்னு சொல்லலாம். பொதுவா போதிய அளவு உணவு எடுக்காததால பெண்கள் தான் அதிகமா இந்த கிரேவிங் பிரச்சனையில மாட்டிக்கொள்றாங்க. அதிகப்படியான ஸ்வீட் கிரேவிங் இருக்கிறவங்க அந்த எண்ணம் வரும்போது ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு பாருங்க. ஸ்வீட் சாப்பிட்டது போலவும் ஆகிடும், கிரேவிங்ஸ் பிரச்சனையும் வராது, ஊட்டச்சத்தும் நிறையவே நமக்கு கிடைக்குங்க. மூளை ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. பேரிச்சம்பழம் நார்ச்சத்து, புரதச்சத்து, மக்னீசியம், கரோட்டினாய்டுகள் ஆகியவை அதிகமாக இருக்கிற ஒரு அற்புதமான பழம். இது நரம்புகளோட செயல்பாட்டை தூண்டி மூளையோட ஆரோக்கியத்தையும் அதோட செயல்பாட்டையும் மேம்படுத்த உதவுது. முடி வளர்ச்சியை தூண்டுதுங்க. தலைமுடியின் வளர்ச்சியை அதிகரிக்க செய்யறதுக்கு புரதச்சத்து, பி வைட்டமின் மற்றும் இரும்புச்சத்து ஆகியவை சருமம் மற்றும் தலைமுடி ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்னு சொல்லலாம். தினமும் பேரிச்சம்பழத்தை தங்களோட டயட்ல சேர்த்துக்கொள்ளும் பெண்களுக்கு முடி உதிர்வு தடுக்கப்படுறதோட முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும், சருமமும் பொலிவாகும்னு சொல்லப்படுது. இந்த பேரிச்சம்பழத்துல என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்கு தெரியுமா? இயற்கை சர்க்கரை, குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ் இருக்கு, நார்ச்சத்து, இரும்பு சத்து, potassium, magnesium, calcium, vitamin B6, antioxidants. அதனால தான் பேரிச்சம்பழம் ஒரு எனர்ஜி பூஸ்டர்னு சொல்லப்படுது. இந்த பேரிச்சம்பழத்தை நம்ம ரெகுலரா சாப்பிட்றதால என்னென்ன வருது? உடனடி சக்தியை தருது. சோர்வா இருக்கும்போது வேலைக்கு போறதுக்கு முன்னாடி, உடற்பயிற்சிக்கு முன்னாடின்னு இந்த பேரிச்சம்பழத்தை ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டாலே போதுங்க. காஃபி, டீ இது எதுவுமே தேவையில்லை. இதுக்கு பதிலா இந்த பழத்தை நம்ம ரெகுலரா கன்சியூம் பண்ணலாம். ரத்த சோகையை குணமாக்க உதவியா இருக்கு. இரும்பு சத்து அதிகம் கொண்டதால ஹீமோகுளோபின் அதிகரிக்க உதவுது. பெண்களுக்கு, மாதவிடாய் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, சோர்வா இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். செரிமானத்தை சரி பண்ணுது. நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை தீரும், குடல் சுத்தமாகும். நைட்டு 2 பேரிச்சம்பழம் பால் குடிச்சா காலையில சுலபமா கழிவு வெளியே வருங்க. இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதால ரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுல இருக்கும். கொலஸ்ட்ரால் குறைய உதவியா இருக்கு. ஹார்ட் அட்டாக் போன்ற நோயோட ரிஸ்கை குறைக்க முடியுங்க. மூளை வளர்ச்சிக்கு உதவுது. வைட்டமின் B6 இருக்கிறதால நினைவாற்றல் அதிகரிக்குது. குழந்தைகள், மாணவர்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லலாம். எலும்புகளை வலுவாக்குது. எலும்பை வலுவாக்குதுன்னு சொல்லலாங்க. இதுல கால்சியம், மெக்னீசியம் ரெண்டுமே இருக்கு. வயசானவங்களுக்கு, மூட்டு வலி இருக்கிறவங்களுக்கு, பெண்களுக்கு ரொம்பவே சிறந்த ஒரு அற்புதமான பழம்னா அது இந்த டேட்ஸ்னு சொல்லலாம். கர்ப்பிணி பெண்களுக்கு ஏகப்பட்ட நல்லது பண்ணுதுங்க. இயற்கையா சக்தியை கொடுக்குது. பிரசவ வலியை குறைக்க உதவியா இருக்கு. குழந்தையோட வளர்ச்சி நல்லா இருக்கிறதுக்கும் இது உதவியா இருக்கு. பட் அளவோட சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடையை கூட்ட இது ரொம்பவே உதவியா இருக்கும். ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு, எடையை கூட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த பேரிச்சம்பழத்தை பாலோட சேர்த்து கொடுக்கலாம். காலையில அப்படி இல்லைன்னா நைட் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஈஸியா உங்களால வெயிட் கெயின் பண்ண முடியுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதால அடிக்கடி சளி, காய்ச்சல் வராம தடுக்குது. சருமம் மற்றும் முடிக்கு ஏகப்பட்டது நன்மை பண்ணுதுங்க. சருமம் பளபளப்பாக்குது. முடி உதிர்வை குறைச்சி முடியை அடர்த்தியா வளர வைக்குது. இயற்கை அழகு கிடைக்கிற ஒரு அற்புதமான உணவுனா அது இதுதான் சொல்லலாம். இது எப்படி சாப்பிடலாம்? காலையில வெறும் வயிற்றுல ஒரு 2ல இருந்து 3 பேரிச்சம்பழம் போதுமானது.
நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பால் சேர்த்தும் குடிக்கலாம். ஊற வச்சும் சாப்பிடலாம். குழந்தைகளுக்கு நசுக்கி கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. என்னதான் பேரிச்சம்பழத்துல இவ்வளோ நல்லது இருந்தாலுமே இதுலயும் சில பக்க விளைவுகள் இருக்கதான் செய்யுது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதுக்கப்புறம் இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. அதிகமா சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? உடல் சூடு அதிகரிக்கும், வயிற்றுப்போக்கு, வாயு பிரச்சனை, எடை அதிகரிக்கிறதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. ஸோ அதிகமா சாப்பிடாதீங்க. அளவு கட்டுப்பாடு ரொம்பவே முக்கியம். சர்க்கரை நோயாளிகள் கவனமா இருக்கணும். கிளைசமிக் இண்டெக்ஸ் இதுல ரொம்பவே அதிகங்க. 1 அப்படின்னா 2 மட்டும் சாப்பிட்றது நல்லது. தினமும் சாப்பிடக்கூடாது. பட் டாக்டரோட ஆலோசனை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம எவ்வளோ வேணா எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகளுக்கு எவ்வளோ அளவு முக்கியம் தெரியுமா? அதிகம் கொடுத்தா வயிறு வலிக்கும், வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனை ஏற்படும். 1 அப்படின்னா 2 போதுமானது. யாருக்கெல்லாம் நல்லது? மாணவர்கள், கர்ப்பிணிகள், உடல் சோர்வு அதிகமா இருக்கிறவங்க, வயதானவங்க, விளையாட்டு வீரர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்லது. அப்ப யாருக்கெல்லாம் கொடுக்க கூடாது? சர்க்கரை நோய் அதிகமா இருக்கிறவங்க அதிகமா எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதிக உடல் சூடு இருக்கிறவங்க எடுத்துக்கொள்ளக்கூடாது. வயிற்றுப்போக்கு பிரச்சனை இருக்கிறவங்களும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லதுங்க. பேரிச்சம்பழம் ஒரு மருந்து மாதிரி, ஆனா அளவோட சாப்பிட்டாதான் அமிர்தம். அதிகமா சாப்பிட்டா பிரச்சனைகள் இருக்குங்க. ஸோ தினமும் 2ல இருந்து 3 பழம் நீங்க சாப்பிட்றதால ஈஸியா உங்களால எனர்ஜியை எடுத்துக்க முடியும். ரத்த சோகையை குணமாக்க உதவியா இருக்கு. செரிமானத்தை சரி பண்ண முடியும். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த முடியும். மூளை வளர்ச்சியை அதிகப்படுத்த முடியும். எலும்புல வலுவாக்க முடியும். உடல் எடையை கூட்ட நினைக்கிறவங்களுக்கு இது உதவியா இருக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு இயற்கை சக்தியை கொடுக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. சருமத்துக்கும் முடிக்கும். இப்படி இதோட நன்மையை நம்ம சொல்லிக்கிட்டே போலாங்க. உங்களை எத்தனை பேர் இன்னிலேருந்து டேட் சாப்பிட்றத பழக்கமாக மாற்றிக்க போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.